இந்த ஜனவரி மாதத்துல பல சுப யோகங்கள் ஏற்பட போகுது. ஜனவரி பதினெட்டாம் தேதி கஜகேசரி ராஜயோகம் உருவாகுது. மேலும் சர்பார்த்த சித்தி யோகம் மற்றும் ஆயுஷ்மான் யோகமும் இந்த மாதம் உருவாகுது. சூரியனும் செவ்வாயும் ஆதித்த செவ்வாய் ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. ஜனவரி மாதம் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகத்தால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முதலாவதா மேஷ ராசி. ஜனவரியில உருவாகக்கூடிய இந்த ராஜயோகம் மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்துல பல வெற்றிகளை பெறுவீங்க. மேஷ ராசிக்காரங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் இந்த மாதத்துல நிறைவேறும். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலையில பதவி உயர்வுக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணத்தை மிச்சப்படுத்தவும் முடியும். இந்த சுப யோகங்களின் தாக்கத்தால இந்த மாதம் உங்களுடைய பண வருவாய் வலுவாயிருக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாயிருக்கும். பழைய முதலீடுகள் அதிக நன்மைகளை தரக்கூடியதா இருக்கும். அதுக்கப்புறமா ரிஷப ராசி. ஜனவரியில உருவாகக்கூடிய இந்த ராஜயோகங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க புதிய கார் அல்லனா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உங்களுடைய வியாபாரமும் மிக வேகமா ஜெட் வேகத்துல ஓடும். இந்த ராசியை சேர்ந்தவங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இருக்கும். உங்க பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல புதிய விஷயங்களை தொடங்கலாம். வெற்றிகரமான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுக்கப்புறமா மகர ராசி. ஜனவரியில உருவாகக்கூடிய இந்த யோகங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு மிகவும் உகந்ததா அமையும். எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவீங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க புதிய திட்டங்களை தொடங்கலாம். இந்த சுபயோகத்தின் தாக்கத்தால மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கை இந்த காலகட்டங்கள் அதிகரிக்கும். செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதா அமையும். அதனால இந்த காலகட்டங்கள்ல இந்த ராசிக்காரங்க நல்ல விஷயங்களை அதிகம் செய்து அதிக அளவுல செல்வத்தையும் வளத்தையும் பெற வாழ்த்துக்கள்.